திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகளோடு போய்கிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது ஏதாவது கேசஸ் நடந்துக்கிட்டு இருக்கலாம், டிவோர்ஸ் கேசஸ், அந்த மாதிரியான பிரச்சனைகள், பிரிவினையில் இருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு தெரிஞ்சிடும். அந்த செப்பரேஷன் கிடச்சிரும், டிவோர்ஸ் கிடச்சிரும். வழக்கு இழுத்துக்கிட்டு இருந்தது இல்லையா, அது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிரும். அடுத்து அடுத்து வண்டியை பார்த்து நகருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். சரிங்களா? ஸோ அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. உங்கள் ஜாதகப்படியும் எட்டாம் இடமோ அல்லது பன்னிரெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த பிரிவினை உறுதி செய்யப்பட்டுவிடும். ஒன்பதாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அடிக்கடி இடையில பாராட்டுதல்களை பெறுவீர்கள் உங்கள் தொழிலில். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்புங்கிறத நீங்கள் மறந்து விடக்கூடாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, பிஸ்னஸ் மேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வருமான ரீதியாக நன்னகர்வுதனை பெற்று தரும். ஒரு நல்ல ஆகச்சிறந்த அதி அற்புதமான நகர்வினை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலமாக இது அமைகின்றது. பணம், திருமணம், குழந்தை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பதவிகள், அங்கீகாரங்கள், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள், அல்லது ஒரு நிறுவனத்தில் ஒரு முக்கிய பொறுப்புகள் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த கிரேடு உயரும். எப்படி பதவி உயர்வு சொன்னோமோ அந்த மாதிரி சில முக்கிய பொறுப்புகள், பதவிகள், கூடுதல் அதிகாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அடிஷ்னல் பவர்ஸ் கிடைக்கும். ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த காலகட்டத்தில் அது சார்ந்து ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அன்பு நேயர்களே, இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால் பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி அமையும், அதான் நம்ம பார்க்க இருக்கோம். இது வந்து ஒரு கோச்சார ரீதியான பொது பலன் மட்டுமே. இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். சரி, அதுக்கு எதுக்குங்க நம்ம வீடியோ பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்து சதமானம் பலமான பலனாகவும் மாறும். எப்போது உங்கள் தசாபுக்தியோடு இந்த கோச்சாரம் மெர்ஜ் ஆகும்போது. அப்போ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, உங்கள் ஜாதகத்தை எடுங்க, என்ன தசாபுக்தி போகுதுன்னு நோட் பண்ணுங்கள், அது எந்த வீட்டோடு சம்மந்தப்பட்ட தசாபுக்திங்கிறத கண்டுபிடிச்சிக்கிடுங்க. கண்டுபிடிச்சிக்கிட்டிங்கன்னா இப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு பலனும் எந்த த அந்த தசாபுக்தியில் இந்த தசாபுக்தியோடு எந்த பலன் மெர்ஜ் ஆகுதோ அந்த குறிப்பிட்ட பலன் வலுவாக நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன். அந்த பலனில் நான் சொல்கிற தசாபுக்தியோட ஒரு பலன் உங்களுக்கு ஒன்றி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு பலன் இந்த மாதம் ரொம்ப பலமாக நடக்கும், உறுதியாக நடக்கும். சரிங்களா? சரி, நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல ஆகச்சிறந்த ஏற்றம் மிகுந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். கல்யாணத்திற்கான நேரம் வலுப்பெற்றுவிட்ட ஒரு அற்புதமான நேரமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
ஆக எல்லோருக்கும் திருமணம் ஆயிருமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தசாபுக்திகளின் அடிப்படையில் ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இரண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக கைகூடிடும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகளோடு போயிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது ஏதாவது கேசஸ் நடந்துக்கிட்டு இருக்கலாம், டிவோர்ஸ் கேசஸ், அந்த மாதிரியான பிரச்சனைகள், பிரிவினையில் இருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு தெரிஞ்சிடும். அந்த செப்பரேஷன் கிடச்சிரும், டிவோர்ஸ் கிடச்சிரும். வழக்கு இழுத்துக்கிட்டு இருந்தது இல்லையா, அது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிரும். அடுத்து அடுத்து வண்டியை பார்த்து நகருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். சரிங்களா? ஸோ அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. உங்கள் ஜாதகப்படியும் எட்டாம் இடமோ அல்லது பன்னிரெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த பிரிவினை உறுதி செய்யப்பட்டுவிடும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்த அதி அற்புதமான காலம். புத்திர பாக்கியத்திற்கு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் குழந்தை பாக்கியத்தை முயற்சிப்பதற்கான அற்புதமான காலம் இந்த காலம். அதே நேரத்தில் ரெண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க, உறுதியாக குழந்தை கிடைக்கும். நடக்கலைன்னா குழந்தை இல்லை. சரிங்களா? அப்போது கோச்சாரத்துங்கையில் எதுவும் இல்லையா? கோச்சாரம் உங்களுக்கு சிந்தனையை தரும், செயலை யாருங்க? தசாபுக்தி தான் தருவார். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியத்திற்கான அதி அற்புதமான காலம் இது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடணும். பொருளாதார ரீதியாக முதலில் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்கள் தாராளமாக வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புத காலம் இக்காலம். தசாபுக்திக்கு வாங்க. ஐ இந்த ஜாதகப்படி ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் வேலை கிடைக்கும். அந்த வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, பத்துல சனியும் புதனும், ஐந்துக்கு அதிபதி பத்துல, பத்தாம் அதிபதியும் பத்துல, அந்த பேர் கொடுக்கக்கூடியதா இருக்கும், புகழ் கொடுக்கக்கூடியதா இருக்கும், பதவி உயர்வு கொடுக்கக்கூடியதா இருக்கும், ஒரு நல்ல ரெகக்னேஷனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான வேலையாக இம்மாதம் அமையும். அதாவது உத்தியோகம் கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும்.
ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காத மரியாதைகள் கிடைக்கும். அதான் ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அடிக்கடி இடையில பாராட்டுதல்களை பெறுவீர்கள் உங்கள் தொழிலில். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்புங்கிறத நீங்கள் மறந்து விடக்கூடாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, பிஸ்னஸ் மேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வருமான ரீதியாக நன்னகர்வுதனை பெற்று தரும். ஒரு நல்ல ஆகச்சிறந்த அதி அற்புதமான நகர்வினை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலமாக இது அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்த கட்ட அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளரக்கூடியதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டம். சரி, இது மட்டும் அல்லாமல் வேற என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் நல்ல வருவாயை பெற்றுக் கொடுப்பதைப் போல அந்த தொழிலில் நல்ல பெயரையும் பெற்றுக் கொடுக்கும். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா தொழில் விரிவடையலாம், அல்லது தொழில் சார்ந்த பெயர் புகழ் விரிவடையலாம். ரெண்டுத்துல எது ஆனாலும் நமக்கு நல்லது தான் இல்லைங்களா? அந்த தசாபுக்தி நடக்கணும், அதற்கு அது ரொம்ப முக்கியம். தசாபுக்தி இருந்தால்தான், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுங்கிற மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி இது கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டம் போல திடீர் திடீர்னு சில நன்மைகள் நடைபெறும். தொழில் சார்ந்து நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க அவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க தொழில் சார்ந்து இப்படி ஒரு உதவி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க தொழில் இப்படி ஒரு பேர் கிடைக்கும், நமக்கு தொழில் இப்படி வியாபாரம் ஓடும்னு. ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு நல்ல தன்மையை ஏற்படுத்தி விடுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் தொழில் சார்ந்து ஏற்றம் உண்டு. அதான் பாயிண்ட். இப்போ எவ்வளோ நேரம் பேசினாலும் சரிங்களா, அதை மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு? முக் முக்கியமான விஷயம், பணம், திருமணம், குழந்தை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பதவிகள், அங்கீகாரங்கள், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள், அல்லது ஒரு நிறுவனத்தில் ஒரு முக்கிய பொறுப்புகள் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த கிரேடு உயரும். எப்படி பதவி உயர்வு சொன்னோமோ அந்த மாதிரி சில முக்கிய பொறுப்புகள், பதவிகள், கூடுதல் அதிகாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அடிஷ்னல் பவர்ஸ் கிடைக்கும். ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த காலகட்டத்தில் அது சார்ந்து ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, பொருளாதாரம் கையில் நாலு காசு புழக்கத்தை இனிதே வழங்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு ஏதேனும் வரவேண்டிய பணவரவுகள் இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செஞ்சதுக்கான பணமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் யாருக்கிட்டையாவது கொடுத்து வச்ச பணம் வரலாம். இந்த மாதிரியான அமைப்புகளில் பண வரவு சார்ந்து ஒரு நன்னகர்வுதனை தரும். ஜாதக ரீதியாக ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக நகர்வு நன்றாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை அன்பர்களே. அதை நீங்கள் உணர்ந்துக்கிடணும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, வேறு என்ன சிறப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னாங்க, முக்கியமான ஒரு அமைப்பு என்ன, வயதான ரிஷபராசி நேயர்களுக்கு பேரன் பேத்திகளை காணக்கூடிய நேரம் எப்போது உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியும் பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக பேரன் பேத்திகளை காணக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதம், சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விரிசல்கள் அப்பப்போ ஏற்படும். தொழில் தொழில்னு ஓடிக்கிட்டு இருப்பீங்க, குடும்பத்தில் கவனம் செலுத்த மாட்டீங்க. அதனால் குடும்பத்திலும் குடும்ப வட்டாரங்களிலும் கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம். அதை நீங்கள் உணர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக எனதருமை அன்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானத்தை மனதில் வைத்து கொண்டு நகர வேண்டிய காலகட்டம் என்பதனை நீங்கள் உணரணும். அதுதான் இப்போது முக்கியமான ஒரு அமைப்பும் கூட, சரிங்களா? அதை பார்த்துருந்துக்கிடுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் சற்றே மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்தும் ஏதேனும் வழக்குகள் தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்குன்னா அதுவும் வெற்றி பெறுகின்ற காலமாக இந்த காலம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அனைத்து ரிஷபராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.